எாருக்கும் வணக்கம் நான் படம் எடுத்து நைட்டு தான் பார்த்தேன் யூச்சிக்கிட்டே உட்காந்து எல்லாரும் பேசுற காணிக்கி ஆச்சுன்னா நிமிஷாஜி பக்கத்துல பேசிட்டே நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்கள்ட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருந்தான் அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி போய் என்னோட அஸ்டன்ட் டேரக்டோட தான் அந்த படம் நான் பார்த்து நேற்று நைட்டு இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சிட்டு பேசும்போது அந்த கேரக்டரும் டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவன் அந்த பணியை பார்த்து சொல்லி எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாதவங்கனால அது என்ன டிசார்டர்னு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் அஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் வருது அப்படின்னு கேட்டேன்னா அவன் வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னா எது எனர்ஜியாக இருப்பாங்க யூஸ் யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று பாட்டு அப்போ அது எப்படி யோசிச்சுக்கிட்டே இப்போ நம்ம வந்து இதை பத்தி நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன் வந்து உட்கார்ந்து அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் தான் பார்க்கும்போது இது அதுவும் சேர்ந்தது தானா ரொம்ப எனர்ஜியா இருக்காங்க நிச்சயமாக டிவிக்கு மூணு நன்றி சொன்னோம் அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு அந்த படத்துலேயே மூணு ஆப்ஷனாக நினைக்கிறேன் நெல்சன் நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணக்க உன்னு நெல்சன் கால் பண்ணிக்கிறேன் ஃபோன் அடிச்சுட்டு யோ இங்கே இருக்கு அப்படி கேட்கும்போது போது மாதிரி நான் நெல்சன் ட்ரெஸ் பண்ணிட்டேன் நம்ம நெல்சன் ட்ரெஸ் பண்ணிட்டா போய் அப்புறம் ஏன்னா நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அவரோட முதல் படம் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சினிமா நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வேரியேஷன் இருக்குது ஒன்று ஃபைட் ஒரு இது சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமெண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இன்னொரு விஷயம் எது வெற்றி பக்கத்தில் இருக்குது எது வந்து சக்ஸஸாக இருக்குது எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணணும் நம்மளை ஒரு இப்போ டிரெக்டராக நம்மள ஒரு செலிபிரிட்டியாக எது போர்ட்ரேட் பண்ணணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் இருக்கிறது சம்பாதிக்கிறது இந்த மாதிரி நெர்சனோட நாலு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் அவருடைய வயசு தான் என்ன ஏன் அழகிய அழக ஒரு நாள் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பல கில ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அவங்களும் நெரிசன் நெரிசன் பேசும்போது ஒரு சின்ன மாதிரி நினைச்சுக்கிறேன் நான் அப்போ சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து இருக்கட்டும் இல்லை வந்து இருக்கட்டும் ஒரு நாள் பற்றினா ஃபஸ்ட்டு படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது ஒரு என்ன சொல்கிறது இது வந்து இன்னொரு இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களாம் அப்படின்லாம் யோசிக்காம ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது நீ கனெக்டாகவும் ஆகலை எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது அது இப்படி தான் தொடங்குன்னு தோணுது நான் அதை தொடங்கணும் அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்டியராக ஒரு லைஃப் இருக்கும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டியராக ஒரு லைஃப் இருக்கும் வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம் ஆடுவோம் பாடுவோம் ஏதாவது ஏதோ பண்ணுவோம் பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி புது புத்தி கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம் பட் இன்டியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்லிஷ் பண்ண மாட்டோம் அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை அவங்கள்ட்ட கூட நம்ம மயக்க ட்ரை பண்ணுவோம் அவங்களுடைய நாலு படத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவன் பதில் பேச அமைச்சிருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க இப்படியாகப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ணுறாரு அது என்ன அப்படின்னா எங்கள் ஜென்ரேஷன் கேரக்டர்ஸ் தான் அது நெரிசன் எங்கள் ஜென்ரேஷனில் அவர் தனியாக இருக்காரு நான் நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறேன் அவரை அவருக்கு வந்து சோஷியல் ரெஸ்பா ரெஸ்பான்ஸும் இருக்குது ஒரு சமூக போகுப்பு இருக்கு அதே நேரத்தில் அதை எல்லாரும் எல்லாத்துக்குள்ள நம்ம எல்லா தளத்திலையும் நீங்கக்கூடிய அது ஒரு ஐடி ஆகட்டும் ஐடி பீப்புளாகட்டும் அது எஃப்எம் மாதிரி ஒரு இதுவாகட்டும் வீட்டுக்குள்ள அடங்கி கிடக்கிற பொண்ணாகட்டும் அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய தக்குனு தென்படா தென்படாத கேரக்டர்ஸ்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சு ஒரு எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா ஏன்னா அவர் பிசார் பேசுனது இல்லை அவர் படம் பார்க்க எனக்கு தோணும் இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலைத்தி போட்டால் அது பத்ராவலாக மெதுவாக போயிட்டு இருக்குல்ல அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நீ ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்களை இருக்கக்கூடியவர் தான் நெரிசிங் நீ மானசரில் பார்த்தீங்கன்னா எப்படியான காமெடி பண்ணலாம் ஆனால் அதுலேயும் சென்சிட்டிவான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார் அதை வச்சுக்கிட்டு கோக்மாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் எங்கே இருக்கேன் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவர் பேசுகிறது ஏன்னா இந்த இந்த தலை வந்து முக்கியமானது அப்படி நீங்கள் எனக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதையை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும் அவரோட அந்த பயோபிக் அவங்களோட சினிமா காஃபியில் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அவர் இன்னமாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு நினச்சி பார்த்தா அவர் சி அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது சினிமா வட்டம் இருக்குது இப்போ என்ன குதிரை வேகமா ஓடும் இப்போ என்ன படம் எடுத்தா பயங்கரமாக கிட்ட ஆகும் நினைச்சா ஒரு கதையை அவ்வளவு பண்ண முடியும் ஆனா அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்குல வரக்கூடிய கூடிய இருக்காரு அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக அந்த லிஸ்ட்ல வந்து டிஎன்ஏ படமும் மனசுக்கு நெருக்கமான படமா இருந்துச்சு அது காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியா நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல இல்ல என் ஹஸ்டண்ட்ட கேட்ட எப்படிதான் கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படிச்சு முடிச்சுட்டு அவங்கள கேட்டோம்னா அந்த ரியாக்சனா கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பத்தி பேசுகிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு மௌ அமைதியும் மௌனமும் இருந்துச்சு ஏன்னா இது வந்து இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா நீங்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு உண்மையாக நேரத்துக்கு நேராக பார்க்கற ஃபீல் இருக்கணும் இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா ஆ ஊரு கத்திலாம் பார்க்க முடியாது ஒரு படத்தை பார்க்கும்போது நாம் நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்தில் நடந்துருப்போம் நம்ம ஒரு பில் கிட்ட கவுண்ட்ருக்கு நின்றுருப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருப்போம் அந்த டாக்ஸிக்குள்ள ஒரு பயங்கரமான கதை நமக்கு தெரியாது நம்ம இப்படி அங்கேருந்து அங்கேருந்து வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்காந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கும் ஹியூமன் வேல்யூட ஒரு கதை இருக்கும் அந்த கதையும் சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளே போகக்கூடிய கதையை வந்து அதை சென்ட்ரு பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகும் இருக்குல்ல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கிடைக்குமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ற கூடிய அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள நம்ம எப்படி வாழ் நாம அது தெரியாம அதுக்குள்ள எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமாட்டியே வந்திருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து அதர்வா புரோ அதர்வாபுரப்போ சொல்லி ஆகணும் அவர் ஞாபகம் தெரில பெரிய பெருமாள் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ ஆகணும் ஷாக்காக்கா அப்படிதான் இருக்கும் பார்க்க முடிச்சிட்டு பெருமாள் கதை எழுதி முடிச்சவானே யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கும் போது நான் மொலிசார் அவளுக்கு பயங்கமான ஃபேன் இதே நீ பாட்டு போய் அழுதுல நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஒன்சை லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் ஒன்சை லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்குவோம் ஒன்சை லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாதப்படாத காதல் ஒன் ஒன்சை லவ் கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியமே கிடையாது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்த கொடுத்தது மொழி சாஸ்தான் அவர் அவர் ஒரு பையன் கீரோ சொன்ன உடனே நான் பானா காத்தடி வந்த உடனே பெரிய மாவட்டத்தில் வச்சு யோசிச்ச கீரோ அப்படிங்கிறான் ஏன்னா சார் பையன் நம்மள மைதா இருப்பாப்புல இருப்பா இருப்பாப்பில நம்மள மைதா இருப்பாக்கல அது கதையும் பையன் ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கிளிக் ஆகல சொன்னால் நம்ம அன்னிக்க ரொம்ப பில் பண்ண அன்னைக்கு சார் மொழிசார் பையன் ஒத்துக்கிறத கதை பண்ணலையே இப்போ யாரி தான் பணத்தை பண்ணுறது ஹீரோட்ட போயிடலாமா அப்படின்னு ஹீரோ சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருக்கோம் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அதே டயரக்ட் நம்பலை யாரம்ம போகிறான் அப்படின்னு பயங்கர அப்செட்டில் இருந்தேன் என் ஓய்வீட்டுலாம் சொல்லியிருந்தேன் நான் அதகவா கிளிக் பண்ணுறோம் பெரிய மாதிரி வந்து அதகவாக தான் அப்படின்னு சொல்லி அது நடக்கலை பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவட்ட நான் யாவை சொல்லுவேன் இந்த பெரிய அதுக்கான சந்திப்பே நடக்கலைக்கும் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கு தான் நம்ம சந்திக்கல அன்றைக்கப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம் பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷனலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு அப்பவுமே இருந்து அவங்க ஒரு பார்வை இருந்திருக்கு அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்றதுன்னா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்னும் உயோகம் போக ஏன்னா உயரமாக இருக்கிறனாலே கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம்னு தெரியல இன்னும் உயரமா உயரமா போகக்கூடிய நடிகர் தான் அவளுக்கான கெப்பாட் கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல் அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்கு டிஎன்ஏ நிச்சயமா அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கு நம்ம வாழ்த்துக்கொள்கிறோம் அப்போ படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் விஷா அதான் சொல்லிட்டு அவங்க பற்றி முதல்ல நான் வந்தாவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு ஹீரோயின் இருக்கிற ஃபேன் உள்ளது வந்து இதெல்லாம் இருக்க மாதிரி கிடையாது அவங்க கொடுக்குற இருக்குல்ல வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்லுது நான் இல்லைங்களா அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ள தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்பறம் கூட நம்ம நம்ம அந்த ஈவென்ட் தான் மனசுக்குள்ள நினைக்கணும் அந்த கேரக்டர் தான் நம்ம மனசு நினைக்கணும் நீங்கள் நம்ப மாட்டீங்க நானும் இதே ஹஸ்பண்ட்லாம் சொல்லியிருக்கேன் கேட்கும்போது அந்த நிமிஷ அவங்க அவங்க ஆனால் உங்ககிட்ட நான் வந்தது இல்லை ஆனால் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்றது வந்து நிமிஷ தான் அவங்க மாதிரி கொண்டுதான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் இயல்பான டக்குன்னு தென்படக்கூடிய உருவமாக நீங்கள் இருக்கீங்க ரொம்ப தூபத்துல இல்லை எங்களுக்குள்ளே புழங்கிக்கிட்டு கூடிய முகம் அதுக்கான திறன் எல்லாமே உங்கட்டு இருக்கு வாழ்த்துக்கள் இங்க இன்னும் நிறைய படம் வாழ்த்துக்கள் அப்புறம் தலைவர் அம்பேத்கர் அதை வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்ன சொல்றதுன்னா பத்து படம் எனக்கு தான் டிஸ்ட்ரெஸ் சொல்லிட்டு இருந்தாரு எனக்கு ஷார்ட் ஆயிடுச்சு அவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி ஏன்னா எனக்கு என்னோட ஒய்ஃப் சொல்லுவாங்க நீ அரசியல் பேசு சினிமாவில் பேசு இது பண்ணு எழுது இல்லைதான் ஓகே பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிமான அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிருக்காது மேடையில் கைப்பற்றாத மேடையில் பேசுகிறாங்க அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உங்களால் சினிமாக்குள்ளே கேட்கிட்டு நீ இழங்குவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உன்ன உன்னைக்குள்ள இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலைக்கு ஆங்காரம் இருக்கு அந்த ஆங்காரத்துக்கு நீ வேலை சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனால் அரசியல்வாதி கிட்ட அந்த ஆங்காங்க இருக்குமான்னு தெரியாது ஏன்னா ஒரு மேடை மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் தெரியாது மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆகுது தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை நம்ம மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாதிரி சினிமா போயிருக்கும் போது ஒரு அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேற்று தான் கேட்டேன் எனக்கு கல்வி திமுக உங்க படம் தெரியாது எனக்கு அதுவே ஆச்சரியமாக இருந்துச்சு அப்போ ஜிப்சி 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 மனமுத்தி கோயில் மனமுத்தி கோயிலாம் பண்ணியிருக்காரு மனமுத்தி கோயில் பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கல்வெத்து முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு நீ எல்லாருமே நல்ல டேரக்டராக இருக்காங்க ராஜமுகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை அந்த படம் எடுத்துட்டு பாருங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் இருக்காரு ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்கிறாரு இந்த கெத்துலாம் இருக்குல்ல இது ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பேசும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுறாங்கல்ல ரொம்ப பயமா இருக்கு ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் சினிமாவில முடிச்சுக்கப்பட அரசியல் தான் போறாங்க ஆனா இப்போ தொடக்கத்தை நம்ம என்ன சொல்லுவாங்க அரசியல் மட்டும் அண்ணா தலைவாருவோம் பேசும்போது எங்க ஆச்சரியமா இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே எங்க அரசியல் தான் போறாங்க அப்ப அரசியல் இல்லாமல் அந்த வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போ அந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனா இருந்து பேசுவாங்க ஆனா ஒரு எம்எல்ஏ மக்களோட புழங்கிக்கிட்டு இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏ வாங்க பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்ப வேற அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான் அவர் வந்து படங்கள் ஏற்கிறாரு இப்போ யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ கிட்டவே நேரத்தையும் எனக்கு சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படிங்கிறார் நீ பார்த்துட்டு சொல்லு தம்பி கூட அவர் சொல்ல நீ பார்த்துட்டு தம்பி கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பார்த்துரு அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காரமான நம்பிக்கையும் அதை பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்ற இது இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல ஒன்று எடுத்துக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்ல நான் நல்ல படம் எடுத்திருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்ல இன்னும் முடிவு படத்துக்குலாம் அவர் எல்லாம் ஒய்ஃப்னு ஒரு படம் பண்ணிக்கிறேன் போய் சம படம் அவன் எழுதி வச்சுக்கோ அவங்க பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்றாரு அப்போ டாடா டேரக்டர் சொல்றாரு அவன் என்ன அவன் எங்க போய் மாட்டிக்கிட்டான் நான் தான் டேரக்டர் ஆகிறேன் அவன் கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் வெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு இருக்க ஆளா இருக்காரு அப்படியே நம்மளே புரிஞ்சுடாப்பல நீ எப்போ அவர் சொல்லுவீங்க நாங்கள் சொன்னேன் உள்ளே வச்சு பூட்டாங்க நமக்கு சாவி யாக வச்சிக்காதே தெரில அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவி யார் வச்சுக்காதே தெரில உள்ளே வச்சு பூட்டாங்க நான் உள்ளே வந்து படம் பண்ணிக்கிட்டுருக்கேன் அப்படின்னு அதனால அதனால் ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்னா ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகலாம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்புறம் தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கப்பு ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேற்குள்ளா பாலசத்திரம்னு கே ஏன்னா சமம் செம அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரியல உங்களை பார்த்துட்டு வந்து கே எல்லா கேரக்டருமே இப்போ பாலசத்திரம் பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ் உருவாக்குறாங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட தோ நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நினைவு சுழிவோட குலைவாவை யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற உடனே தோற்றமலை கை போடுற ஓ ஊவம் வேணும் அப்படின்னா பாலசக்கிரம் குடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அப்போ சுப்பிரமணியான சுப்பிரமணி சுவாமி அப்போ எவ்வளோ கோபப்பட்டார் பார்த்தீங்களா ஏதாவது கொன்று அப்படின்னு சொன்னார்கள் அப்படிதான் படத்தில் அவர் தொடங்க பாயிண்ட் அவர் தொடங்கின புள்ளி கைச்சு போய் சார் படம் முடியும் போது அவர் எந்த இடம் எல்லாமே மாசாக இருந்துச்சுனேன் வாழ்த்துக்கள் சேத்தன் சார் நிறைய பேர் எல்லாருமே எனக்கு எங்கள் அப்போ இவ்வளோ பற்றி சொல்லி ஆகணும் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்குன்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸா மாறும்போது நாம மற்ற படங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்ப நம்ம படங்களுக்குள்ள என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு படக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தா சினிமா நல்லா இருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசிட்டாரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சி கொடுத்துருக்கா கூட நீங்கள் அவர் படம் எடுக்க வந்திருக்காருன்னா அந்த எல்லாமே மனசில் ஓடுவோம் ஓகேங்களா அப்போ எல்லாம் மனசில் ஓடும் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியம் அவசியமற்றது சந்தோஷமாக இருக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனால் எதை எப்படி இதை கொடுத்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற தெளிவும் ஐட்டர்ஸ்ட்டு இருக்குன்னு அவங்க அவருக்கு எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க படத்தில் வேலை பார்த்துக்காங்க எனக்கு இப்போ தான் தெரியுது அவங்க பார்த்தோன்னே ஆச்சரியமாக வாழ்த்துக்கிட்டு இருக்கிறோம் உண்மையாகவே சொல்கிறேன் இங்கே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இடத்துக்கு இங்கே போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க ரொம்ப நன்றி அவருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் மியூசிக் டைரக்டர் சொல்லி ஆகும் அஞ்சு பேர் ஏன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நெரிசல் பண்ணக்கூடிய சில சில ஜிம்மிக்ஸில் இது ஒரு ஜிம்மிக்ஸ் அவள் எல்லா படத்துலேயும் ஒரு கண்டுபிடிப்பாரு அப்படி இந்த படத்தில் அஞ்சு மியூசிக் டைரக்டர் கொடுப்போம் அஞ்சு புது அஞ்சு அஞ்சு புது மியூசிக் டைரெக்டர் புதுசாக போயிடுவோம்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு பெரிய வரலாறு இருக்குது காசும் கம்மியா இருக்கு டிவி ஈஸியா வேலை வாங்கிடலாம் ஒரு பயங்கரமான பிளான் நினைக்கிறேன் வேலை பார்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு அஞ்சு மிஜிடேட்டர் இருக்கும்போது இவர்கிட்ட சொல்லும் போது அப்படியே கொடுத்துட்டா இங்கே கொடுக்காம இருக்கணும் சொல்லி எப்படியோ ஒரு வேலை பார்க்க முடியும் அந்த அஞ்சு பேர்லையும் இங்கிலீஷ் பிடிச்சிருக்காரு சூப்பர் ரொம்ப நன்றி ஏன்னா அந்த அஞ்சு பேருக்கு சந்தோஷமா இருக்காங்க அந்த அஞ்சு பேருக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு ஒரு படத்துக்குள்ள நம்ம படம் அஞ்சு பிஜிடேட் சொன்ன படம் எப்படின்னு வச்சுப்பாங்க இது ஏன் படம் அந்த படம் ஓடணும் அஞ்சு பிஜிடேட்டு நினைக்கிறது அஞ்சு இல்லை ஆளுநர் தலைவர்கள் ஜிப்பான் ஜிப்வானு கேப்பில ஜிப்பான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய அமை வாய்ஸ்ரவா மியூசிக் படம் பார்த்துட்டு வாய் படம் பார்த்துட்டு அந்த மியூசிக் முதல்ல கேட்கும் போது இந்த படம் பார்த்தே அவன் நம்ப வச்சது வந்து ஜிப்வான் அவர் ரொம்ப நன்றி சொல்லுவோம் ஏன்னா அவர் இந்த அஞ்சு அஞ்சு புது பூசிட்ட பண்ணிக்கிற இடத்துல அவர் நான் பண்ணி கொடுத்து பண்ணது சூப்பர் ரொம்ப வாழ்த்துக்கள் அப்புறம் என்னோட கார்த்திக் மேத்தா நான் ஒர்க் பண்ணல ஏன்னா ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல நெச்சோம் இவங்க இடத்துக்கு அவ்வளவு பெரிய வாழ்க்கை இருக்கு நான் உண்மையாவே ஒரு கவிஞனோட பட படம் எடுக்கணும் கவிஞனோட வாழ்க்கை வரலாற்று நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் காத்தீங்க கதையை நான் எடுப்பேன் ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு ஏமாற்றம் அவமானம் கனவுகள் ஒரு என்ன சொல்றது ஒரு நிதானமற்ற தன்மை ஏக்கம் வெளி எவனுமே இந்த உலகத்துல எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினைச்ச ஒரு வாழ்க்கையின்னு எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம் எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திகை தான் ரெண்டு பேத்துக்கும் அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் அண்ணன் தம்பியா வாழ்ந்துருக்கோம் அண்ணன் தம்பியா ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம் அண்ணன் தம்பியா ரோட்ல கிடந்து ரோட்ல விழுந்துருக்கோம் பேசியிருக்கோம் பயந்துருக்கேன் நான் அவளை பார்த்து அவளை பார்த்து ஒழிந்த தருணங்கள் நிறைய ஆனா இன்னைக்கு அவ பார்க்கும்போது மன இந்த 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 ஸ்டேஜ்ல என்ன நினைச்சுக்கோ இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமா உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திகே தான் என்னன்னு பார்த்திருக்கான் அவர் நடந்து வந்தது கம்மியமா நின்றதும் அவர் உடலுக்கு எப்படி இருக்கு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளவு ஒரு இவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு ஒப்பட்டதுதான் வாழ்க்கை நாம ஏன் இன்னும் தம்பி அதெல்லாம் மாறா தம்பி இதெல்லாம் செய்ய முடியாது தம்பி அதெல்லாம் பண்ண முடியாது தம்பி எப்பேற்பட்ட மாற்றத்தை கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து புத்தமலை பாட்டு கேட்கும் போது ஒருத்தர் இவ்வளவு நிதானம் உறவுகளின் மீது அன்பின் மீது பேரன்பின் மீது இவ்வளவு நிதானம் வந்து அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்று வெள்ளமாய் வாழ்ந்த ஒரு ஆண் இன்னைக்கு வந்து ஒரு நிதானமாக இவ்வளவு பேசுறது இவ்வளவு பாடங்களை உருவாக்க முடியுது அதை இவ்வளவு தெளிவா கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வுல நம்மளோட இலக்கியத்துல நம்மளோட அன்புல எல்லாமே இருக்கு நாம கொஞ்சம் லேட் சில சில மனிதர் சில தாமதமா வருவாங்க சில மனிதர்கள் இன்னும் பிரலயமா அவங்க மனம் போட போக்குற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று சேருவாங்க நாம அது வரைக்கும் கௌத்திருக்க வேண்டியது கை சுற்றி சொல்ற இந்த மாதிரி காத்திரங்கத்தான மாதிரி நிறைய எடுத்துருக்காங்க நாம என்ன உதாசனப்படுத்திட்டு இவன் உறுப்பிடவே மாட்டான்னு நினச்சிரும் ஆனா அவன் கிளம்பி வந்தாங்கன்னா அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் மாற போகிற இடம் இருக்குல்ல அது பயங்கரமா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படியான ஒரு வாசலை நான் தோன்று வச்சிருக்காரு அப்போ அந்த தோழகமா ஒர்க் அவங்களுடைய இதாக காரணம் என்ன அப்படின்னா அவங்க கோபம் கூட இருக்க வேண்டிய பணமே இருக்க மாட்டேன்ட்டி ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா என்னோட வாழ்வு நான் என்னோடய கம்போசர்ஸ் நான் உட்காந்து வேலை செய்யும்போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன் அப்படியே வந்து நானே என்னால் எழுதுவேன் தடுக்க முடியாமல் கொடுப்பேன் எனக்கு என்னன்னா எனக்கு ஏதோ எழுத்து சம்மந்தமாக நான் வந்து அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குதுன்னு ஆசைப்படுறதுனாலேயே எனக்கு என்னமோ தெரியல அப்படி போயிடுது தான் என்னை உருவாக்கிச்சு எடுத்துச்சா இங்கே செது இன்னொருத்தர் கூட ஷேர் பண்ணி அதை சொல்லி எனக்கு டக்குன்னு எந்த உடனே என்ன தோணுதோ அந்த டக்குன்னு நான் அது திரைக்கதையாவோ கதையாக எடுத்துவேன் நான் வந்து திரைக்கருக்கும் தீ வைக்கல திலக்கிக்கும் பெருசான தீ வைக்கல அதுக்காக காரணம் இதுதான் எனக்கு தோணுதாக்கி போயிடுவேன் ஆனா நிச்சயமா பிடிக்கும் அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும் முத்தமிழ் அவர் நான் ஒப்பந்தது இல்ல ஆனா சந்தோஷத்தையும் சொல்லிட்டே இருப்பாரு ஆஹ் எல்லா டீமே ஏன் மனைவி பேசணும் தப்பா நினைக்காதிங்க இவன் எல்லாருமே இந்த டிஎன்பி படம் வந்து எல்லாருமே ஜெயிச்சி ஆகணும் நெல்சன் நிச்சயமா ஜெயிச்சி ஆகணும் வெற்றி அப்படின்னு எந்த தெரியுமா உங்களுக்கு அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆனால் நைட் நிம்மதியாக தூங்குறது வெற்றி ஒன்றுமே கிடையாது முத்தம் கொடுத்து சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்கி நாளைக்கு மறுபடியும் அந்த முதல் நைட்டு சந்திக்கிறது படம் ரிலீஸ் ஆனால் நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்திச்சு உரையாடி கொண்டாட்டமான வாழ்க்கை நம்ம நாம செஞ்சோம் சரியா இருந்துச்சு நம்பி மொத்தம் தூங்குறதுக்குல்ல அது ரொம்ப முக்கியமானது அப்படியா பத்திய பெரிய வெற்றி பிரச்சனைக்கு வாய்க்கட்டும் அப்போ திங்மி சந்தோஷ் இந்த இடத்துல நான் அவரை முந்திட்டு அவங்க படம் பார்க்க நினைக்கிறேன் நான் பார்த்துட்டேன் அதனால வந்து இந்த படத்தை ரொம்ப ச சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்காது அவருக்கு வாழ்த்துக்கள் திம்மிஸ் டிஎல்ஏ படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவோம் அப்பறம் இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவர் என்ன சொன்னார் இவங்க தான் வாங்கணும் தம்பி இவங்க தான் பண்ணும் தம்பி மேடையில் அப்படின்னு சொல்லி சினிமாவை ஒதுங்கி வீட்டில் கூட்டி வச்சு படித்தவங்க தானே நீங்கள் அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிருவேன்னு சொல்லி அப்படி இல்லையா சரி அப்போ நல்ல விஷயம் தான் சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துக்காங்க நல்ல சினிமா பார்த்து வாழ்க்கையிலையும் பெருசாக படிப்பையும் சரி பெருசாக ஜெயிச்ச ரெண்டு பேத்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ரெண்டு பேத்துக்குமே நன்றி வாழ்த்துக்கள் நிச்சயமாக டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியை கொடுக்கக்கூடிய கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக கட்டும் வந்திருந்த அனைவருக்கும் என்னோடய நன்றியும் அன்பும் தேங்க்யூ